ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு பிடிகரணை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த பிடிகரணை குழம்பு ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நம்ம இது கரெக்டாக செய்யலைன்னா வாய் வந்து நமச்சலாக இருக்குங்க. நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு இதை விட டேஸ்ட்டான ஒரு குழம்பு வேறு எதுவுமே இருக்காதுங்க. இது கிராமத்துலலாம் அதிகமாக கிடைக்குங்க. சிட்டியில் வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. பேங் பெங்களூர்லேயெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கிறது இல்லைங்க இந்த கிழங்கு. இந்த குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த கிழங்குல நிறைய மண் இருக்குங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் தண்ணி சேர்த்தி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டால் போதுங்க. ஒரு ரெண்டு மூணு பெரிய வெங்காயம், ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு கட்டை பூண்டு இதெல்லாம் நல்லா வதக்கலாங்க எண்ணெய் விட்டு. இதுக்கு மசாலாவே இதாங்க, சூப்பராக இருக்கும். புளி கொஞ்சம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் வந்து எடுத்துக்கலாங்க. இது புளி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். புளி வந்து கம்மியாக சேர்த்துனிங்கன்னா கண்டிப்பாக வாய் நமச்சலாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இது கூட ஒரு ரெண்டு மூணு தக்காளி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். உண்மையிலுமே இந்த குழம்பு ஒரு மீன் குழம்பு மாதிரி டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த கிழங்கு குழம்பு செஞ்சு அடுத்த நாள் சாப்பிட்டா தான் வாய் நமச்சலாக இருக்காதுன்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் நான் செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்கள் அன்றைக்கே சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் வராது. இப்போ இது கூடயே உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த பிடிகரணை குழம்பு பைல்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடி எடுத்துக்குங்க. நம்ம ஊர்லேயெல்லாம் வந்து கிராமத்துலலாம் சாம்பல் போட்டு வேக வைப்பாங்கங்க, அந்த வாய் நமச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இது கூடயே தேவையான அளவு சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கங்க. நம்மக்கிட்ட வந்து கெமிக்கல் இல்லாமல் சுத்தமான முறையில் அரைச்ச சாம்பார் தூள் இருக்குதுங்க. யாருக்கு வேணாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடயே ஒரு கை கருவேப்பிலை சேர்த்தி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கண்டிப்பாக அன்றாட உணவில் நம்ம சேர்த்திக்கணுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு. இப்போ ஒரு மண் சட்டி நான் எடுத்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூட மண் சட்டியை நல்லா காய வச்சு அதில் ஆயில் சேர்த்தி கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு கூடயே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்தி நல்லா பொரிஞ்ச பின்னாடி கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஒரு வதக்கு வதக்கலாங்க. நல்லா மசாலா வதங்கினோடனே அது கூட தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம புளி தண்ணி வந்து சேர்த்த போகிறோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா கொதிக்க விடலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் ஒருக்கா பார்த்துக்குங்க. எது பத்தலைனாலும் சேர்த்திக்குங்க. இப்போ கிழங்கு விசில் வந்துருச்சுங்க. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இந்த பக்கம் குழம்பு ஒரு முக்கால் வேக்காடு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கிழங்க நல்லா உரித்து எடுத்து நல்லா கையால் மசிச்சுக்கலாங்க. கையால் மசிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா பருப்பு முத்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு, கரண்டி ஏதாவது ஒன்று வச்சு மசிச்சு எடுத்துக்குங்க. ஒரு சிலர் கட் பண்ணி அப்படியே போடுவாங்க. அதை விட இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாய் நமச்சல் இருக்காது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இந்த கிழங்கு வகைகள்லாம் பழசாக பழசாகத்தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். புதுசாக இருக்கும்போது அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்க கிழங்க குழம்பு கூட சேர்த்தி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே அப்படியே ஃபிஷ் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வாய் எந்த ஒரு நமச்சலும் இருக்காதுங்க. நீங்கள் பயமில்லாமல் சாப்பிட்லாம். செஞ்ச அன்றைக்கே நீங்கள் சாப்பிட்லாங்க. இந்த கிழங்கு சேர்த்தி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த புளி வந்து அந்த மசாலா புளி எல்லாமே வந்து கிழங்குல இறங்கணுங்க. அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.